விவரத்தோடு இங்கிருந்து கார்பன் டெஸ்ட் என்று சொல்லுவார்கள். அந்த ஆய்வுக்கு அமெரிக்காவை அனுப்பி கொண்டு வந்த உலக நாடுகள் எல்லாம் தமிழர்களுடைய வரலாறு என்ன, தமிழர்கள் எவ்வளவு பெரிய மூத்த குடிகள் என்பதை ஆய்வு செய்து பகுப்பாய்வு செய்து உலகத்திற்கு அந்த செய்தியை அனுப்பியவர் நம்முடைய முதலமைச்சர். அருமை பெரியவர்களை உங்களுக்கு எல்லாம் தெரியும், சென்னையில நம்மெல்லாம் இருக்கோம். நான் திருப்பெரும்புதூர் எம்எல்ஏ வரதால பெரும்பாலும் சென்னையில் இருக்கேன். மழையெல்லாம் வந்தா ஒரு வாரம் 10 நாள் குழந்தைங்க பள்ளிக்கூடம் போக முடியாது, காய்ச்சல் வரும், கொசு இருக்கும். இந்த 4 ஆண்டுகளாக சென்னையில் நடைபெற்றிருக்கின்ற பணிகள் 4978 கோடி என்று நினைக்கிறேன். இந்த பணிகளில மழை வந்தால் தண்ணீர் போய்விடுகிறது, ஒரு நாள் இல்லது 2 நாள். ஆனால் இன்னும் பணிகள் நிறைவு பெறவில்லை. இதற்கு மேல் ஒன்று நாம் சிந்திக்க வேண்டும். எப்படி நம்முடைய முதலமைச்சர் சிந்திக்கிறார் என்றால், கடற்கரை ஓரம் கிராமங்களில நாங்கள் ஒரு ஆய்வுக்கு போயிருந்தோம். அப்பொழுது 4-5 வருடங்களாக உப்பு நீர் உள்ளே வந்து அங்கு உப்பு தண்ணீராக மாறுகிறது. இதை தடுக்க வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும், நீர் ஆதாரத்தையும் அடுத்த தலைமுறைக்கு உண்டான தண்ணீரையும் பாதுகாத்து தர வேண்டும் என்று அங்கே ஷட்டர் என்று சொல்லுவார்கள், மதகு, அதை அமைத்து கடல் தண்ணீர் உள்ளே சென்னைக்குள் வராமல் தடுத்து அதை ஒரு ஆய்வு கட்டுரையாக JNUல ஒரு மாணவன் அதை அங்கே தாக்கல் செய்திருக்கிறார். அவரிடம் பேசும்பொழுது டெல்லியில சொன்னார், அவர் எவ்வளவு திட்டங்கள் தீட்டியிருந்தார், ஆனால் அடுத்த தலைமுறைக்கு மூன்றாம் உலகப் போர் வரப்போகிறது என்றால் தண்ணீரால் என்று சொல்லுகிறார்கள். இந்த தண்ணீரை பாதுகாக்க வேண்டும் என்று எப்படி இந்த அரசிற்கு நினைவு வந்தது, எப்படி இந்த ஐடியாலஜி வேலை செய்தது என்பதை பற்றி ஒரு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், எல்லாம் அடுத்தது தேர்தலை பற்றி சிந்திக்கின்ற அரசியல்வாதிகள் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தலில வாக்கு சேகரிக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும், ஆட்சி அமைக்க வேண்டும் என்று. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அடுத்த தேர்தலை பற்றி சிந்திப்பதில்லை, அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கிறார். இதுதான் எல்லோருக்கும் இவருக்கும் உள்ள வித்தியாசம். நீ இடி அனுப்புறியா, சிபிஐ அனுப்புறியா, ஐடி அனுப்புறியா, யார வேணாலும் அனுப்பு, என்னுடைய மக்களுடைய உரிமையை நான் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். என்னுடைய மக்கள் தான் பெரியது, ஆட்சி பெரியதில்லை. எல்லாவற்றுக்கும் என்னுடைய மக்கள் அடுத்த தலைமுறை எப்படி இருக்க வேண்டும் என்று சிந்தித்து செயல்படுகின்றவராக நம்முடைய முதலமைச்சர் விளங்கி கொண்டிருக்கிறார். நம்முடைய உரிமை பயணம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், விடியல் பயணம். என்னுடைய தொகுதியில மக்கள்லாம் சொல்லுவாங்க, காலையில எழுந்துக்கிறேன், காலையில எழுந்தா குழந்தைய போய் பள்ளிக்கூடத்தில் விட்டுறேன், சமைக்க வேண்டியதில்லை, வேலைக்கு போறாங்க சாப்பிட்றேன். உரிமை பேருந்து, விடியல் பேருந்து, பண செலவுக்கு தேவையில்லை, மாதம் மாதம் 1000 ரூபாய். அதற்கான திட்டங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் ஒரு ஒரு குடும்பத்திலும் ஒரு மகிழ்ச்சி, ஒரு சிரிப்பு, ஒரு பொலிவு இந்த 4 ஆண்டுகளாக தெரிகிறது என்றால் இவ்வளவு காலமாக ஏன் நீங்கள் செய்யவில்லை? மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது என்று எதிர்க்கட்சிகள் சொல்லுகிறார்கள். இது யார் காரணம்? உதய் மின் திட்டத்தில் ஜெயலலிதா இருக்கும் போது கையொப்பமிடவில்லையே, நீங்கள் ஏன் மோடி மிரட்டி கையொப்பம் இடுங்கள் என்ற உதய் மின் திட்டத்தில் கையொப்பமிட்டீர்கள்? இப்போது நம்முடைய முதலமைச்சரை இதற்கு பணிந்து போ, அதற்கு பணிந்து போ, இங்கே கையொப்பமிடு, அங்கே கையொப்பமிடு என்றால் நிமிர்ந்து நிற்கிறாரே, தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று ஏன் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் செய்யவில்லை? உதய் மின் திட்டத்தில் கையொப்பமிட்டீர்கள். இன்று GST நமக்கு வர வேண்டிய தொகை 30,000 கோடிக்கு மேல் நிலுவையில் இருக்கிறது. GST அந்த அம்மையார் கையொப்பமிடவில்லை, நீங்கள் ஏன் கையொப்பமிட்டீர்கள்? எதற்காக அவர்களுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்தீர்கள்? தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை எதற்காக விட்டுக் கொடுத்தீர்கள்? அந்த அம்மா இருக்கும் போது நீட் தேர்வு வரவில்லையே தமிழ்நாட்டுக்குள். நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதானே நீட் தேர்வு வந்தது. அப்போது எதற்காக நீங்கள் பாசாங்க போட்டுக்கொண்டு மக்களிடம் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே பேசியவர்கள்லாம் சொன்னார்கள், அடுத்த தேர்தலில் தேர்தல் இல்லை, அது வருகின்ற தேர்தல் திருவிழாவாக இருக்க போகிறது. இந்த மனித நேயத்திற்கான அடையாளம், மனிதநேயத்திற்கான அங்கீகாரம், மனிதநேயத்திற்கான மீண்டும் ஒரு ஆட்சி. அந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி? உமர் ஆட்சி. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை மீண்டும் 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 நடத்தி கொண்டு போகிறார். அதனால தான் நான் கூட்டணி கட்சிகளை பற்றி பேசும்போது சொல்லுவேன், இந்த இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிறது என்றால் இது எஃகு கோட்டை போன்ற கூட்டணி. இதை யாரும் அசைத்து பார்க்க முடியாது. கேரளாவிலே உள்ளது போல இன்னும் 25 ஆண்டுகள் இந்த கூட்டணி தொடர வேண்டும். இந்த கூட்டணி தொடர்ந்து வெற்றி பெற்றால்தான் தமிழ்நாட்டு மக்களுடைய முகத்தில மகிழ்ச்சியை பார்க்க முடியும். 5 ஆண்டுகள் போதாது. 5 ஆண்டுகளில் எல்லா பணியும் முடித்துவிட முடியாது. ஒரு ஒரு துறையிலும் அமைச்சர்களை பயிற்சி கொடுத்து எப்படி ஆட்சி செய்ய வேண்டும், நிர்வாகம் நடத்த வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஒரு அமைச்சரை எப்படி கையாளுகிறார் என்பது வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் அங்கே பார்க்கும் பொழுது நம்முடைய அமைச்சரை எடுத்துக்கொள்ளுங்கள், மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர். இதற்கு முன்பு எல்லா கோவில்களுக்கும் ஆலயங்களுக்கும் சென்றிருப்பீர்கள். நான் கடந்த வாரம் பழனிக்கு ஒரு ஆய்வுக்காக போன்றிருந்தோம். அங்க மக்களை எல்லாம் கேட்பேன், எங்க வேலையை மக்களை போயிட்டு விசாரிக்கிறது தான் ஆய்வுக்கு போகும்போது, என்னம்மா எப்படி இருக்கு கோவில், இந்த விஞ்ச் போட்டிருக்காங்கல்ல, ரோப் காருன்னு சொல்லுவாங்க, அது எப்படி இருக்கு? இல்லைங்க, போன ஆட்சியில் அறந்து உழுந்து நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. இப்ப அமைச்சர் வந்து ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்து பாதுகாப்பாக சிறப்பா செஞ்சிருக்கார். முதல்ல பாதுகாப்பு, இரண்டாவது சுகாதாரம். சாப்பிட்ற இடத்துக்கு போகணும், அங்க ஆயிரக்கணக்கான மக்கள் சாப்பிட்றாங்க. நாங்களும் உட்காந்து எங்கேயும் சாப்பிட்டோம் கோயில்ல, பழனி முருகன் கோயில் சாப்பாடு எப்படி இருக்குன்னு. எல்லாரும் நம்முடைய அமைச்சர் எப்படி அந்த கோவில்களை ஆலயங்களை கையாளுகிறார், அதிகாரிகளும் பொதுமக்களும்.
ஆந்திரால இருந்து வந்திருந்தாங்க. என் பக்கத்தில் ஆந்திரால இருந்து உட்காந்துருந்தாங்க, இந்த பக்கம் வேற மாநிலத்திலிருந்து உட்காந்துருந்தாங்க. ஆந்திரால இருக்கிறவங்க மட்டும் சொன்னாங்க, சார் நாங்கள் வருஷம் வருஷம் வருவோம், இந்த ஆலயத்துக்கு வருவோம். கேரளால இருந்து முன்னாடி உட்காந்துருந்தாங்க. கேரளா தான் 60-70 விழுக்காடுக்கு மேல வருவாங்க அங்க பழனி முருகன் கோவிலுக்கு. 6 படை வீட்டில் ஒரு படை வீட்டில். அவங்க சொன்னாங்க, நாங்க எங்களுக்கு குலதெய்வமே பழனி முருகன், ஆனா அந்த 4 வருஷமா ஒரு மகிழ்ச்சியா இருக்கு, வித்தியாசமா இருக்கு, நிர்வாகம் நல்லா இருக்கு, உணவு நல்லா இருக்கு, பஞ்சாமிர்தம் நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்குன்றாங்க. அப்ப பக்தி இயக்கங்களில் உங்களால் செய்ய முடியாததை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஒரு அமைச்சர் எங்க பகுதியில பிறந்து எங்க பகுதியில வளர்ந்து இந்த முருகனுடைய எல்லா பலன்களையும் மக்களுக்கு கொண்டு செல்கிறார் என்றால் இது தமிழ்நாட்டின் பெருமை, தமிழ்நாட்டு மக்களுடைய விடியல் என்று சொல்ல வேண்டும். எத்தனை கோவில்களுக்கு நீங்கள் கும்பாபிஷேகம் செய்தீர்கள்? சட்டப்பேரவையில பட்டியலிட்டு சொல்லுகிறார். உங்கள் ஆட்சியில எவ்வளவு கும்பாபிஷேகம் பண்ணீங்க? நீங்க எல்லாம் பட்ட பட்டையா போட்டு வரீங்க. ஒரு பக்கம் பட்டை, இன்னொரு பக்கம் நாமம். எல்லாருக்கும் போட்டாச்சு நாமம். தமிழ்நாட்டு மக்களுக்கு அவங்களும் நாமம் போடுவாங்க, பட்டை போடுவாங்க. ஆனா பட்டையே போடாத, கொட்டையும் போடாத எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரா இருக்கிற, ரிஷியா இருக்கிற ஒரு முனிவரா இருக்கிற ஒரு இந்த ஆலயங்களில ஒரு ஒரு சிறப்பையும் சொல்லுவார். எத்தனை ஆலயங்களுக்கு நீங்க குடமுழுக்கு பண்ணீங்க? எங்களுடைய அமைச்சர் எத்தனை ஆலயங்களுக்கு குடமுழுக்கு பண்ணியிருக்காரு? நீங்க 1 லட்சம், நீங்க ஒரு கோவில் வந்த உடனே 2 லட்சம் ஆக்குனாரு. இப்ப 2,50,000. காலனி பகுதியில் ஆதிதிராவிட மக்கள் பகுதியில் இருக்க கோவில்களை குளங்களை பார்ப்பதற்கு நாதி இல்லாமல் இருக்கும். அதிகாரிகள் போவாங்க, அந்த ஊரோட முடிச்சுட்டு வந்துருவாங்க. ஆனால் காலனியில ஆதிதிராவிட மக்கள் வசிக்கின்ற பகுதியிலும் கும்பாபிஷேகம் செய்யப்படும், கோவில்கள் சீரமைக்கப்படும், குளங்கள் வடிவமைக்கப்படும் என்ற திட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் செய்து வருகிறார். இது பக்தி இயக்கம். அது பேருக்கு பக்தி இயக்கம் நடத்துறீங்க நீங்க. அந்த பக்தி இயக்கத்துல யாரு போனோமோ அவங்க தான் ஆலயத்துக்குள்ள நுழைய முடியும். தந்தை பெரியார் ஆலய பிரவேசத்திற்கு பிறகு எல்லோரும் போலான்னு படிப்படியா ஒரு வளர்ச்சி வந்தது. ஆனா பொற்கால வளர்ச்சி என்பது நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு எல்லா இறைவனும் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள், மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும் யார் வந்து வேலு திருடினாங்க? வேலு திருட்டு அந்த வேலுக்காக பாத யாத்திரை போனவர் யார்? இப்ப அப்படிலாம் எங்கன்னா பார்க்க முடியுதா? எந்த ஆட்சியில் இதெல்லாம் நடந்தது? ஆனால் இங்கே வேலும் நிற்கிறது, கருணையும் இருக்கிறது, மனிதநேயமும் இருக்கிறது. இந்த மனிதநேயத்தின் பண்பாளர் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். மிகவும் கருணை உடையவர். நான் ஒரு நண்பரிடம் பேசினேன், முத்தமிழறிஞர் கலைஞருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம் கேட்டாங்க. நான் சொன்ன முத்தமிழறிஞர் கலைஞர் வல்லவர், அப்ப இவர் யாருங்க? இவர் ரொம்ப நல்லவருங்க. என்ன ரெண்டுத்தையும் சொல்லுங்க அப்படின்னார். இவர் வல்லவர் நல்லவர் ரெண்டு வச்சுங்க நீங்க அப்படின்னா நம்முடைய முதலமைச்சர். அப்படின்னா நம்முடைய முதலமைச்சருடைய பண்புகள் என்ன எல்லாம் பேசுவாங்க. ஜவஹர்லால் நேரு இருந்தார். ஜவஹர்லால் நேருவை விஞ்சி விட்டார் அன்னை இந்திரா காந்தி. அன்னை இந்திரா காந்தி இருந்தாங்க. ராஜீவ் காந்தி ஒரு படி மேல போனார். இப்ப அவருடைய பேரன் இருக்கார் ராகுல் காந்தி. அவர் அதுக்கு மேல ஒரு படி போய் எதிர்த்துட்டு இருக்கார். RSS சித்தாந்தங்களை, மனித நேயம், எல்லோரும் சமம், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பதை பற்றி கடுமையாக உரையாற்றியவர்கள் நாடாளுமன்றத்தில். அப்பொழுது நான் பழைய கட்டுரைகள் எல்லாத்தையும் படிக்கும்போது புத்தகங்கள்லாம் பார்த்தா சாக்ரடீஸ் இருந்தார், பிளாட்டோ இருந்தார், அரிஸ்டாட்டல் இருந்தார். ஒரு ஒரு காலகட்டத்திற்கு ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி எல்லோரையும் மிஞ்சி இருப்பாங்க. அப்பொழுது எல்லோரையும் மிஞ்சி விஞ்சி தமிழ்நாட்டு மக்களின் பாதுகாவலராக மனிதனையாக இருப்பவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். இப்ப எல்லோரும் சொன்னாங்க, இந்த தீர்ப்பால் ஓங்கி நிற்கிறார் அப்படின்னு, இந்த தீர்ப்பால் இந்தியா முழுவதும் பார்க்கப்படுகிறது. அவர் எப்பவே ஓங்கி நின்றார், எப்பவே உயர்ந்திருக்கிறார் இந்தியா முழுவதும். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். கடந்த மே மாதம் நாடாளுமன்ற தேர்தல், எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி திருநெல்வேலிக்கு பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு ஹெலிகாப்டரில் நானும் அவரும் மதுரைக்கு வந்து மதுரையிலிருந்து தனி விமானத்தில் கோயம்புத்தூர் வந்தோம். விமானத்தில் வரும்போது கேட்டார், ஸ்டாலின் ஜிக்கு எதனா கொடுக்கணும்னாரு. நான் ஒரு 2 புக்கு எடுத்து கொடுத்தேன், இதை கொடுக்கலாமா பிளைட்ல? வித்தியாசமா சிந்திக்க எதனா கொடுக்கணும் அப்படின்னு. It's my brother அப்படின்னார். அப்பவே சொன்னார், நான் என்னுடைய வாழ்க்கையில யாரையும் நான் அண்ணன்னு சொன்னதில்லை, பிரதர்னு சொல்றதில்லை, முதல் முறையா அவரை அண்ணனாக ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு உரையாடும் போது சொல்லிட்டாரு. என்ன கொடுக்கலாம்? பிளைட் விட்டு இறங்கிட்டோம், கோயம்புத்தூர்ல இருந்து கார் போயிட்டே இருக்க கான்வாயில. அப்புறம் பார்த்தா நான் சொன்னேன், என்னங்க இப்போ நைட்டு 7 மணி 7:30 மணி ஆகி போச்சு, கடை இருக்காது, போலீஸ் எல்லா கடையும் சாத்தி இருக்காங்க, ஏராளமான கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டம். அப்போ கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்ல இருந்து தாண்டின உடனே ஒரு ஸ்வீட் ஸ்டால் இருந்துச்சு, இங்கே போய் நிறுத்த சொல்லுங்க வண்டியை, இனிப்பு வாங்கலான்னார். அங்கே போனால் பார்த்தா அது சாதாரண கடை, எந்த பிளானிங்கும் கிடையாது. பார்த்த உடனே இது நல்ல ஸ்வீட்டாக நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லுன்னாரு. சுமாரான ஸ்வீட்டு தாங்க, ஆனால் இந்த கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா மாதிரியோ அடையார் ஆனந்த பவன் மாதிரி இருக்காது அப்படின்னு. வேற எதனா கடை பார்ப்போமா, பார்ப்போம் போங்கன்னு வண்டி போயிட்டே இருக்கு. இன்னொரு ஒரு யூட்டன் அடிச்சு திரும்பி ஸ்வீட் கடையா அரை மணி நேரம் அங்கே தேடிட்டு இருக்கோம். கடைசியில் ஒரு நல்ல ஸ்வீட் கடை தானே வாங்கினார். அவரே பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து கொடுத்து 1000 ரூபாய் ஒரு கிலோ ஸ்வீட் எடுத்துட்டு இது எங்க அண்ணனுக்கு கொடுக்க போறேன்னு வந்தார். போயிடுச்சு. திடீர்னு சந்தேகம் கேட்டார், இதை நம்ம அன்பா கொடுக்குறோம், சுகர் எதனா இருக்கா அவருக்கு என்ன? ஏங்க is perfectly all right, அவருக்கு ஒரு சுகரும் கிடையாதுங்க, சுகர்லாம் அவர் விட்டு ஓடி போயிடும். காலையில் நடைபயிற்சி, வாரம் ஒரு முறை சைக்கிள் பயிற்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. வந்த உடனே கொடுத்தாரு, வாங்கிட்டு. இதுக்கு இடையில இவர் வந்தாரு, அந்த கடைக்குள்ள போனது வந்தது, இடையில ஓட்டேரியில மீடியன் இருக்க மாதிரி மதில் சவத்தை எகிர் குச்சி போனது, அவரை கையில காசு கொடுத்து வாங்கினது எல்லாத்தையும் வீடியோ எதுக்குள்ளே வெளியில வந்துருச்சு. எல்லா தொலைக்காட்சிகளையும். அப்ப பேசும்போது சொன்னாரு, நான் எல்லோரையும் அண்ணனாக ஏற்றுக்கொண்டதில்லை, ஆனால் உங்களை நான் அண்ணனாக ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று ராகுல் காந்தி சொன்னாரு. யாருடைய பேரன்? அண்ணன் இந்திரா காந்தியுடைய பேரன். இன்னைக்கு சிம்ம சொப்பனமா நாடாளுமன்றத்துல எல்லோரையும் விளாசி கொண்டிருக்கிறார். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தெரியாது, சமாதானமே கிடையாது, நோ காம்ப்ரமைஸ். தமிழ்நாட்டில் எப்படி நம்முடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை விட்டுக் கொடுப்பதற்கு எந்த விதத்திலும் சமரசம் இல்லை என்று இருக்கிறாரோ, அதே போன்ற நாடாளுமன்றத்தில் இந்தியா மக்களுடைய விஷயத்தில் எதிலும் சமரசம் இல்லை என்று அங்கே போராடி கொண்டிருக்கின்ற தலைவர். அப்படிப்பட்டவர் இவரை அண்ணனாக ஏற்றுக்கொண்டார். 4-5 தேர்தலில் தொடர்ந்து வெற்றி பெறுகிறோம் என்றால் இங்கு இருந்துதான் திட்டங்கள் இந்தியா முழுவதும் செல்கின்றன. இங்கிருந்துதான் சுயமரியாதை நகர்கிறது, இங்கிருந்து தான் சமூக நீதி நகர்கிறது, இங்கிருந்து தான் ஒன்றிய அரசிற்கு எதிராக மாநில கூட்டாட்சி தத்துவத்தை எப்படி உறுதிப்படுத்த வேண்டும் என்ற நடைமுறையும் நகர்கிறது. அதுதான் நேற்றைய உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு. எல்லோரும் நினைத்தார்கள், என்ன ஒரு உச்ச நீதிமன்றத்தை என்ன சாதிக்க முடியும், எல்லாருமே மோடி பாக்கெட்ல இருக்க. ஆனால் அவர் ஒவ்வொரு விதமாக கையாளும் விதத்தை பார்க்க வேண்டும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பண்ணல. 10.5 விழுக்காடு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நாங்கள் இடஒதுக்கீடு தருகிறோம் என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். எதற்காக? தேர்தல் கூட்டணிக்காக. எதற்காக? வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக. உச்ச நீதிமன்றம் சொன்னது, இது சரியில்லை, தவறு, நீங்கள் ஆய்வு செய்யவில்லை, இதை நீங்க சரியாக கையாளவில்லை என்று ரத்து செய்து விட்டது. ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் எத்தனை ரிசர்வேஷன் கொண்டு வந்திருக்கிறார்? அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு, பல இடஒதுக்கீடை கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் உச்ச நீதிமன்றத்தால் அதை ரத்து செய்ய முடியவில்லை. அதே போன்றுதான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் இடஒதுக்கீடாகட்டும், சட்ட திருத்தமாகட்டும், எல்லாவற்றுக்கும் ஆய்வு பண்ணி பகுத்தாய்வு செய்து ஒன்னொன்றாக அடுத்த தலைமுறைக்கு இது நகர வேண்டும் என்பதை காய் நகர்த்தி நேற்று வெற்றி பெற்றிருக்கிறார். இந்தியா முழுவதும் ஒரே பேச்சு, கூட்டாட்சி தத்துவம் செத்துக் கொண்டிருக்கிறது, மோடி நசுக்கிக் கொண்டிருக்கிறார், அரசமைப்பு சட்டம் கேள்விக்குறியாயிருக்கிறது. இதற்கெல்லாம் யார் முடிவு கட்டுவார்கள்? யார் அந்த தேவதூதன்? யார் அந்த இறைவன்? இப்படியெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது நான் இருக்கிறேன் உச்ச நீதிமன்றத்தில் இந்த தேசத்தை பாதுகாப்பதற்காக தீர்ப்பை வாங்குவேன் என்று வாங்கியிருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு மட்டுமான தீர்ப்பு இல்லை இது. பாஜகவாலும் உதாரணமாக உத்தரப்பிரதேசத்துல யோகி இருக்கார். யோகி மோடிக்கு எதிரான குரு. அங்க இருக்கிற ஆளுநர் மோடியோடைய ஆள். அவர் சித்திரவதை பண்ணிட்டு இருக்கார். இப்ப யோகியே சொல்ல போறார், டேய் நான் பிஜேபி முதலமைச்சர் தான், ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சர் நம்ம எப்பவுமே திட்டிக் கொண்டு இருப்பவர், ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கும் கூட்டாட்சி தத்துவத்தை நிலைநாட்டுவதற்கும் ஜனநாயக சக்தியின் தலைவராக ஒரு தீர்ப்பை வாங்கியிருக்கிறார். நீயே என்ன மிரட்ட முடியாது சொல்ல போறார். இதுதான் ஜனநாயகம், இதுதான் எல்லோருக்குமான ஆட்சி, இதுதான் இந்திய தேச மக்களை தலை நிமிர வைத்திருக்கின்ற தீர்ப்பு. எவ்வளவு பேர் நேற்றையிலிருந்து தூங்காமல் இருந்திருப்பார்கள் எனக்கு தெரியாது. வயிற்று எரிச்சல், எல்லோருக்கும் வயிற்று எரிச்சல். நீ இலங்கைக்கு போகிறாயா மோடி அவர்களே, கச்சத்தீவிற்கு என்ன செய்ய போகிறாய்? தீர்மானத்தை கொண்டு வருகிறார். நீ இலங்கைக்கு போய் வந்தாயா வெறுங்கையோடு? தமிழ்நாட்டு மீனவர்கள் நலனில் உனக்கு அக்கறை இல்லை, நான் அறிவிக்கிறேன் என்று அந்த மீனவ மக்களுக்கு திரைப்படத்தில் வரும் மீனவ நண்பன் இல்லை, உண்மையான மீனவ நண்பன் என்று 578 கோடிக்கு அறிவிப்பை செய்திருக்கிறார். இதுதான் மனிதநேயம், இதுதான் மாண்புமிக்க தலைவர்கள். தமிழ்நாட்டு மக்களை தன்னுடைய கண்ணாக பார்த்து பாதுகாத்துக் கொண்டிருக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சர். இன்னும் ஏராளமாக மணிக்கணக்கிலே நான் பேசிக்கொண்டே போகலாம். ஒரு ஒரு திட்டங்களும் மணியான திட்டங்கள், தேர்தலுக்கான திட்டங்கள் இல்லை. அடுத்த தலைமுறை எப்படி தலைநிமிர்ந்திருக்க வேண்டும், அடுத்த தலைமுறை எப்படி செழிப்போடு நலமோடு வளமோடு வாழ வேண்டும் என்பதற்கான தீட்டப்படுகின்ற திட்டங்கள். இன்னும் அவர் அடுத்த தலைமுறையோ அடுத்த முதலமைச்சர் யாரு வந்தாலும் எந்த திட்டமே போட முடியாது. எல்லாத்தையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடையாக கொடுத்திருக்கிறார். இங்க ஆளூர் சானவாஸ் பேசும்பொழுது சொன்னார், ஒருவேளை தப்பி தவறி அதிமுக ஆட்சிக்கு வந்தால் கூட இந்த தீர்ப்பு அவர்களுக்கு உதவும் என்றார். ஒருபோதும் இந்த மனிதர்கள் மண்ணில் உள்ளவரை அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே கிடையாது. எவ்வளவு அநீதிகளை பாஜக செய்து வருகிறது தமிழ்நாட்டு அரசுக்கு எதிராக. ஒரு பக்கம் கட்சியில் பதவியில் இருக்கின்ற பாஜக தலைவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, இன்னொரு பக்கம் ஆளுநராக ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. இரண்டு பேரையும் விட்டு எவ்வளவு பெரிய சங்கடத்தையும் துன்பத்தையும் கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் கொடுத்து பார்த்தீர்கள். எதற்கும் அடிபணியாதவர் அங்கே சொன்னார், சட்டப்பேரவையில ஆளுநர் நாங்கள் எழுதி கொடுத்ததை பெரும்பான்மை மக்களால் கொண்டு வரப்பட்ட ஆட்சி, பெரும்பான்மை மக்களால் வாக்களித்து நீங்கள் தான் முதலமைச்சர், உங்களுடைய அமைச்சரவை நீங்கள் ஆள வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள் 5 ஆண்டுகளுக்கு. அவர்கள் எழுதி கொடுப்பதை நீங்கள் படிக்க வேண்டும். நான் விட்டு விட்டு படிப்பேன். புத்தகத்தில் ஒரு பக்கத்தை காணும் என்று சொன்னால் அதற்கு உரிய பதிலடியை கொடுத்து ஆளுநர் பேசியது அவை குறிப்பில் நீக்கப்படும் என்று சொன்னார். எந்த மாநிலத்தாவது ஒரு முதலமைச்சர் ஆளுநரை பார்த்து இப்படி பேசியிருக்க முடியுமா? துணிச்சலான முடிவு எடுத்திருக்க முடியுமா?
பள்ளி மாணவர்கள் பெரியவர்கள் வரைக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி கொண்டாட்டம். நாங்கள் எந்த காலத்தில் வாழுகிறோம், எந்த மாநிலத்தில் வாழுகிறோம், இப்படிப்பட்ட முதலமைச்சர் எங்களுக்கு கிடைத்திருக்கிறார் என்று இன்னும் குறைந்தபட்சம் 25 ஆண்டுகள் மனித நேயமிக்க முதலமைச்சராக இருப்பார், தமிழ்நாட்டு மக்களுடைய துயரங்களை தீர்ப்பார் என்று சொல்லி இந்த அருமையான ஏற்பாடு செய்து என்னை அழைத்த என்னுடைய அருமை அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் பக்தி இயக்கத்தை முறியடித்து உங்கள் பயணம் தொடர வேண்டும், தொடர வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.